ஓம் விநாயகா போற்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு பயிற்சியானார். அந்த வகையில் அவர் ஒரு வருட காலம் ரிஷபம் ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு வருட காலமும் குரு பலம் உள்ள ராசிகளாக மேஷம் ராசியும் கடகம், கன்னி, விருச்சகம், மகரம் ஆகிய ஐந்து ராசிகள் குருபலம் உள்ள ராசிகளாக கூறப்படுகிறது. இவர்கள் ஐந்து பேரும் ஒரு வருட காலம் குருபலம் இருக்கிறது என்று பொதுவான கருத்துக்கள் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் அவர்களின் ராசி ரீதியாகத்தான் ஒரு வருட காலம் குருபலம் இருக்கிறது. நட்சத்திர ரீதியாக குருபலம் உள்ள காலங்கள் குறுகிய காலங்களாகும். அதிலும் குறிப்பாக பாதாச்சாரங்கள் ரீதியாக கணக்கிடும் போது ஒரு பாதாச்சாரத்தில் குரு சஞ்சாரம் செய்யும் காலம் பதினான்கு முதல் முப்பது நாட்களுள் தான் முதல் ஐந்து பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அந்த வகையில் பதினான்கு நாட்கள் ஒரு பாதத்தில் தான் நாம் எல்லோருமே ஒரு நட்சத்திரத்தில் ஒரு பாதத்தில் தான் பிறந்திருக்கிறோம். எனவே பாதாச்சாரம் ரீதியாக துல்லியமாக பலன்களை அறியும் போது அதிர்ச்சியூட்டும் வகையில் பதினான்கு நாட்கள் மட்டுமே ஒருவருக்கு குரு பலம் இருக்கிறது. மற்ற நம்மளது முன்னோர்கள் அனைத்து விதமான ஜோதிட முறைகளையும் ஞானத்தால் கண்டு அறிந்து சொல்லியுள்ளதைத்தான் நாம் கணித முறைகள் ரீதியாக பல்வேறு நிலையில் பயன்படுத்தி வருகிறோம். அந்த வகையில் கணித ரீதியாக நாம் தாராபுலம் உள்ள நாட்கள் ரீதியாகவும் பாகியல் ரீதியாகவும் கணக்கிட்டு மேலும் கூடுதலாக சில நாட்களை ஒரு பதினான்கு இருபது நாட்கள் ஒரு மாத காலங்களை கணக்கிட்டு நான் உங்களுக்கு கூறுகிறேன். இந்த கணித முறைகள் அவ்வளவு எளிதாக உங்களுக்கு கிடைத்து விடாது. சாதாரணமாக பாகியல் ரீதியாகவும் பாதாச்சாரம் ரீதியாகவும் அறிவார்கள், தாராபலம் ரீதியாக ஒரு சிறுவர் மட்டும் அறிவார்கள். அந்த வகையில் கணித முறைகளை நான் மதுரை பல்கலைக்கழகத்தில் ஜோதிட பட்டவியில் படிப்பில் கணித முறையில் அறிந்தவன் என்ற முறையில் நான் அறிந்தவற்றை அனைத்தையும் நீங்களும் பயன்பெற வேண்டும் என்ற பொது நோக்கில்தான் இப்பதிவை போடுகிறேன். பொதுவாக குரு பலம் உள்ளவர்கள் முக்கியமாக பாதாச்சாரம் ரீதியாகவும் துல்லியமான நூறு சதவீதம் பலன்களை அடைய பதினான்கு நாட்கள் முதல் ஒரு மாதம் இரண்டு இருபத்தி எட்டு நாட்கள் கூடுதலாக கிடைக்கும். மேலும் வக்கரகதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காலங்களும் கூடுதலாக நற்பலன். ஏனென்றால் குரு பகவான் இந்த வருடத்தில் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ரிஷபம் ராசியில் சஞ்சாரம் செய்யும் போது நேர்கதியில் சஞ்சாரம் செய்து ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் மிருகசீரிடம் நாலு ரெண்டாம் பாதம் வரையில் நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிறார். ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வக்கரமாகி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை அவர் வக்கரகதியிலேயே சஞ்சாரம் செய்ய வக்கரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்கர நிவர்த்தியாகி மீண்டும் நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வருடம் குரோதி வருடத்தின் தமிழ் வருடம் முழுவதும் அவர் நேர்கதியில் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சஞ்சா சஞ்சாரம் செய்கிறார். எனவே மூன்று நிலைகளில் குருவின் சஞ்சாரங்களும் மாறுபடுகிறது. அதே வகையில் உங்கள் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தின் ராசியிலும் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும்.
ஒன்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியது அனைத்து ராசிகளும் ஆகும். அந்த வகையில் குருவின் சஞ்சாரம் மூன்று சஞ்சா நட்சத்திரங்கள் சஞ்சாரம் செய்கிறார். குரு பலமும் ராசி ரீதியாக கணக்கிடப்படுகிறது, நட்சத்திரம் ரீதியாக கணக்கிட்டு பலர் அறிகிறார்கள். இன்னும் துல்லியமாக அறிந்தவர்கள் பாதாச்சாரம் பாகைகள் ரீதியாக குருபலம் உள்ள காலத்திலிருந்து பயன்பட்டு வருகிறார்கள். முதல் தரமானது பாதாச்சாரம் ரீதியாக பாகைகள் ரீதியாக பலன்களை அறிவது அறியும் முறையே ஆகும். இரண்டாம் தர குருபலம் நட்சத்திர ரீதியாக குருபலம் அறியும் காலமாகும். மூன்றாம் தர குருவர் ராசிகள் ரீதியாக இரண்டு ஒவ்வொரு வருட காலமும் குருபலம் உள்ள காலத்தை பயன்படுத்துபவர்களுக்கு மூன்றாம் தர குருபலம் கிடைக்கும். பொதுவாக சொகுசு வாகனங்கள் நீண்ட கால தூரம் செய்யும் போது சொகுசு வாகனங்கள் செல்வது போல முதல் தர பயணங்கள் முதல் தர குருபலம் அமையும். சிறப்பாக பலன்களை சொகுசாக அனைத்து அனுகூலங்களையும் பெற முடியும், லாபங்களையும் பெற முடியும். இரண்டாம் தர குருபலம் சாதாரண வண்டியில் செல்வது போல, மூன்றாம் தர குரு டவுன் பஸ்ஸில் சென்று வாடி எப்படியும் ஊருக்கு சென்று வரலாம், ஆனால் சிரமப்பட்டு செல்லக்கூடியது போல மூன்று வகை வேறுபாடுகள் வேறுபடும். உதாரணமாக மற்றொரு எளிதில் புதிய புரியும் முறையாக உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் குருபலம் வந்திருக்கிறது. புத்திர தோஷம் சாதாரணமாக நிவர்த்தியாக கூட புத்திர புத்திர தோஷம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறது. புத்திர தடைகள் தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த குருபலம் வந்துவிட்டது. இந்த வருடத்தில் நீங்கள் எப்படி செயல்பட்டால் கூடுதலான நற்பலன்களை அடைய முடியும் என்றால், சரியான இந்த பாதாச்சாரம் ரீதியாக துல்லியமான பலன்களை அறியும் முறையில் அந்த காலத்தில் நீங்கள் செயல்பட்டால் நல்ல புத்திரர்கள், அதாவது புத்திர ஆண் வாரிசு பிறப்பது வேறு, ஆண் வாரிசு மேன்மையடைந்து உங்களுக்கு அமோகமான பெருமைகளையும் அவர்களும் பெரிய முதல் தரமான வாழ்க்கை நிலையையும் அடைவார்கள். இரண்டாம் தர குருபலத்தின் முயற்சி செய்பவர்கள் புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் கிடைத்து அவர்கள் சாதாரண வாழ்க்கையை மீடியமாக நன்மை தீமைகள் சாதாரண இரண்டாம் தர வாழ்க்கையைத்தான் அடைவார்கள். மூன்றாம் தர ராசி ரீதியாக குருபலம் உள்ள காலத்தில் நீங்கள் அந்த புத்திர தோஷம் மருத்துவங்கள் மற்ற வழிபாடுகள் செயல்பாடுகள் உங்களுடைய புத்திர பாக்கியத்துக்கு உண்டான செயல்பாடுகள் ரீதியாக அந்த காலத்தில் செய்யும் போது உங்களுக்கு ஆண் புத்திர தோஷம் ஜாதகத்தில் இருப்பதால் ஆண் வாரிசு கிடைக்கும், பெண் வாரிசு கிடைத்து அவர்கள் மூலமும் ஓரளவுக்கு நீங்கள் பலனை அடைய முடியும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்ற வகையில் மூன்று வகை வேறுபாடுகளையும் அறிந்து கொண்டு முதல் தரமான குருபலத்தை பயன்படுத்துபவர்களே மேன்மையான பலன்களையும் யோகமான அதிர்ஷ்டங்களையும் அடைய முடியும் என்ற அனுபவ ரீதியான ஆய்வுகளின் ரீதியான கருத்துக்களை நீங்களும் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நட்சத்திர ரீதியாக பாதாச்சாரம் ரீதியாக, ஏனென்றால் உத்திர மகரம் நட்சத்திரம் மகரம் ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோணம் நாலு பாதங்கள், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள், ஒன்பது பாதங்கள் ரீதியாக கணக்கிட்டு நாங்கள் துல்லியமான நூறு சதவீதம் பலன்களை எந்த நேரத்தில் அடைய முடியும். பொதுவாக அறுபது சதவீதம் பலன்கள் நட்சத்திரம் ரீதியாக அடையக்கூடிய காலங்கள், ஐம்பது சதவீதம் வக்கர காலங்கள் அடையக்கூடிய காலங்களையும் மூன்றையும் குடிக்கிறேன். உங்களுக்கு எந்த காலத்தில் பாக்கியம் இருக்குதோ அந்த காலத்தில் இறைவனுடைய செயல் அது அனுபவித்து முழு பயனடைந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். உத்திரம் இரண்டாம் நான் கூறுகிறேன், நீங்கள் குறித்துக் கொள்ளணும்னால் குறித்துக் கொள்ளலாம். உத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவான எழுபது சதவீதம் ஒரு அறுபது சதவீதம் அறுபது முதல் எழுபது சதவீதம் பலன்களை கொடுக்கும். நட்சத்திர ரீதியான தாராபலம் உள்ள நாட்கள், நட்சத்திர குருபலம் உள்ள நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள காலங்கள் நூறு சதவீதம் ஒரு ஏழு அறுபது முதல் எழுபது சதவீதம் பலன்களை கொடுக்கும் காலங்களாகவும் நட்சத்திர ரீதியாக குரு பலம் உள்ள காலமாகும். வக்ரகதியில் குரு வக்ரம் பெற்று சொன்ன வக்ரகதியில் உங்களுக்கு குரு பலம் தாராபலம் ரீதியாக ஏற்படும். அல்லது உங்கள் ஜென்ம நட்சத்திர ரீதியாக பாகைகள் ரீதியாக கணக்கிட்டு வரும் உங்களுக்கு சில நாட்கள் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலங்கள் உங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் பலன்களை கொடுக்கும் குரு பலம் உள்ள நாட்களாகும். நூறு சதவீதம் துல்லியமான பலன்களை உங்கள் பாதாச்சாரம் ரீதியாக அனைத்து பாதங்களுக்கும் கூறுகிறேன். அந்த வகையில் உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்கள் முழு நூறு சதவீதம் யோகமான அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்கும் குருபல நாட்களாகும். உத்திராடம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு முதல் இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், மேலும் கூடுதலாக நேர்க வக்ரம் நிவர்த்தி பெற்று நேர்கதியில் செல்லும் காலங்கள் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள காலங்களும் உங்களுக்கு நூறு சதவீதம் துல்லியமான யோகமான குருபலம் கிடைக்கும் நாட்களாகும். உத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும், பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள நாட்களும் உங்களுக்கு நூறு சதவீதம் அதிர்ஷ்டமான குருபலம் உள்ள நாட்களாகும். அந்த ரீதியில் அடுத்தபடியாக உங்களுக்கு திருவண்ண திருவோணம் நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் பொதுவான குருபலம் உள்ள நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும், இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும் ஒரு அறுபது முதல் எழுபது சதவீதம் குருபலம் உள்ள நாட்களாகும், நட்சத்திரம் ரீதியாக உள்ள நாட்களாகும்.
வக்கரம் காலத்தில் ஒரு ஐம்பது சதவீதம் குரு பலன்களை பெறும் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உள்ள நாட்கள் சாதாரண ஒரு ஐம்பது சதவீதம் குருபலம் உள்ள நாட்களாகும். நூறு சதவீதம் துல்லியமான குருபலம் உள்ள நட்சத்திர பாதம் ரீதியான நாட்கள். திருவோணம் ஒன்றாம் பாதம் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் உங்களுக்கு நூறு சதவீதம் குருபலம் உள்ள நாட்களாகும். அதேபோல் திருவோணம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும், இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும் யோகமான நூறு சதவீதம் குருபலம் உள்ள நாட்களாகும். திருவோணம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும் நூறு சதவீதம் குருபலம் உள்ள நாட்களாகும். திருவோணம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும், இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் உள்ள நாட்கள் நூறு சதவீதம் குருபலம் தரும் அதிர்ஷ்டமான முதல் தரமான குருபலம் நாட்களாகும். அடுத்ததாக அவிட்டம் ஒன்று ரெண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பொதுவான குருபலம் உள்ள நாட்கள், அதாவது நட்சத்திர ரீதியாக ஒரு அறுபது முதல் எழுபது சதவீதம் பலன்களை கொடுக்கும் குருபல நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் இரண்டு பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் உள்ள நாட்கள் பொதுவான குரு ஒரு நட்சத்திர ரீதியான ஒரு அறுபது முதல் எழுபது சதவீதம் பலன்களை கொடுக்கும் நாட்களாகும். வக்கரகதியில் ஒரு ஐம்பது சதவீதம் பலன்களை கொடுக்கும் நாட்கள் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு வரை உள்ள நாட்கள் ஒரு ஐம்பது சதவீதம் குருபலம் உள்ள நாட்களாகும். நூறு சதவீதம் துல்லியமான குருபலம் உள்ள நாட்கள் அவிட்டம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும் உள்ள நாட்கள் நூறு சதவீதம் குருபலம் உள்ள நாட்களாகும். அவிட்டம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்களும் நூறு சதவீதம் குருபலம் உள்ள அதிர்ஷ்டமான நாட்களாகும். இந்த அதிர்ஷ்டமான நாட்களில் நீங்கள் கூடுதலான உங்கள் வழிபாடுகளையும் செய்யுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடுகளையும் செய்யுங்கள். நவகிரகத்தில் குரு பகவான் வழிபாடு சிறப்பான பலன்களை தரும். அதே நேரத்தில் ஆலங்குடி, திட்டை போன்ற ஸ்தல வழிபாடுகளும் சிறப்பாகும். மேலும் குரு பகவானின் அதிதேவதையான தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, திருப்பட்டூர் தலையெழுத்த மாற்றிய பிரம்மா தேவர் முசிறிக்கு பருகில் இருக்கிறது திருச்சி, அந்த போன்ற சிறப்பு பெற்ற ஸ்தல வழிபாடுகள் உங்களுக்கு அறிந்த வரையில் சென்று வழிபடுவது மிகச் சிறப்பான பலன்களை உங்களுக்கு மேன்மையாக கொடுக்கும். மேலும் உங்கள் உங்கள் ராசிநாதன் வழிபாடுகளும் செய்து சிறப்பான தான தர்மங்களையும், ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் வயதானவர்கள், நோயாளிகள், வறுமையில் உள்ளவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்கும் உங்களால் முடிந்த உதவியை செய்து கூடுதல் சக்தியை பெற்று முழு விதமான யோகமான பலன்களை மகரம் ராசிக்காரர்கள் கடந்த ஆறரை வருடகாலமாக எந்த விதமான மேன்மையான அமைப்புகளும் பெறாமல் தடுமாறிக்கொண்டுள்ளவர்களுக்கு இந்த குரு பலம் காலம் ஒரு அரிய ஒரு வாய்ப்பை இறைவன் வழியால் கொடுத்த வாய்ப்பாகும். அந்த அது ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது என்பார்கள். அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைப்பாது கிடைக்காது என்று பொதுவாக சொல்லுவார்கள். அந்த வித குரு பலத்தை நீங்கள் முழுமையாக பயன்பட வேண்டும் என்ற முற்றிலும் உங்களுக்கு உண்மையான நோக்கத்துடன் நீங்கள் இந்த பதிவை சரியான குறிப்புகளை எடுத்து பயன்படுத்தி மேன்மை பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.